வறுமையின் காரணமாக இந்த தம்பி வந்து முட்டாய் வந்து விற்க வந்திருக்காரு. ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு திருப்பி குடும்பத்தில் உள்ள வறுமையின் காரணமாக தான் அந்த தம்பி வந்து முட்டாய் விற்க வரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னாக்க, ஒரு சோகமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த தம்பி சொல்வதை அந்த உருக்கமான அந்த பதிவை வந்து தயவு செஞ்சு கேளுங்க. நான் கேட்கும்போது எனக்கே வந்து மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரிலாம் கூட இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கே தோணுது. முதல்ல அந்த தம்பி சொல்வதை கொஞ்சம் நேரம் கேட்டு பாருங்க.
ஈரோட்ல ரெஃப்ரோட்ல கிளம்பி வித்துட்டு இருக்கேன். முத்தம்பாளையத்துல இருந்து 20 கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டிட்டு நான் வரேன். ஏன்னா 40 லட்சம் ரூபா காரை வந்து அசால்ட்டா தொட்டு பாப்ப, நான் உன்னை சும்மா விடணுமா? நீ இத்து போன நாய் நீ வந்து தொடுறியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. போய் கதவு தான் தட்டினேன், பொழிச்சுன்னு அரைஞ்சான். நம்ம தான் பணக்காரங்க, நம்ம தான் அது இதுன்னு நினைச்சு கூடாது. அப்போ ஒருத்தன் வெயில கஷ்டப்பட்டு 24 மணி நேரம் வியாபாரம் பாக்குறான். அதுவும் எப்படி ஸ்கூலுக்கு போயிட்டு பார்ட் டைம் ஜாப்ல வந்து வித்துட்டு இருக்கேன். ஒருத்தன் குழியில விழுந்தானா விழுந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்க கூடாது. யாரையும் நம்ம அழுகு வச்சு பார்க்க கூடாது. நான் தான் பணக்காரன் சொல்லிட்டு மூக்குக்கு மேல தலைக்கு மேல பணத்தை வச்சு சீன் போட்டீங்கன்னா ஒன்னும் சொர்க்கத்துல வாழ போறது கிடையாது. நீ செத்தாலும் அந்த பணம் வர போறது கிடையாது.
அதாவது 40 லட்ச ரூபா காரை வந்து நீ வந்து தொட்டு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்கார திமிரு கொண்ட அந்த நபரை வந்து அந்த தம்பி வந்து அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது.
காலையில ரோடு ரோடா அலைஞ்சு கத்துனேன், யாரும் வாங்கல. அவன் அவன் ஜாலியா சந்தோஷமா விளையாண்டு இருக்கான். ஏதோ என்னால முடிஞ்ச அளவுக்கு வந்து எங்க அம்மா அப்பாவுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கேன்.
தயவு செஞ்சு அதுவே அவர் வந்து கொஞ்சம் நல்லா பாசமாக என்ன ஏதுன்னு பேசியிருந்தாங்க அப்படின்னாக்கா, பாசமாக அந்த குழந்தைய அந்த பையனை வந்து விசாரிச்சு நல்லா பாசமாக பேசியிருந்து நாலு வார்த்தைகள் வந்து நல்ல முறையான வார்த்தைகள் வந்து பேசி தட்டி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த 40 லட்ச ரூபா கார் மாதிரி அந்த நபர்கள் வந்து இன்னமும் பல கார்கள் வந்து வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அவருக்கு வந்து கிடைச்சிருக்கும்.
நம்ம வந்து யார்ட்டையும் கையேந்த கூடாது. நம்மளுக்குன்னு கை.
இந்த மாதிரி அந்த பையன் தொட்டு பார்த்தான் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த பையனை வந்து அடிச்சதாக சொல்லப்படுது. ஆனால் இந்த மாதிரி இந்த பணக்கார திமிரு இது வந்து எப்போ தெரியுமா வரும்? அந்த நமக்கு வந்து பணம் அதிகமாயிடுச்சு அப்படின்னா, பொதுவாகவே நமக்கு வந்து இந்த அகங்காரம் அப்படிங்கிறது அதிகமாயிடுச்சு அப்படின்னாவே நம்ம அங்க இருந்து இறங்குறோம்னு அர்த்தம், அல்லது அழிய போறோம்னு அர்த்தம். புரியுதுங்களா? அதே மாதிரி தான் இந்த நபர் வந்து 40 லட்ச ரூபா காரு, 40 லட்சம் இருந்தாலும் சரி, 40 கோடியா இருந்தாலும் சரி தான், மனிதனை வந்து எப்பயுமே மனுஷனை வந்து மனுஷனா மதிங்க. இன்னொன்று, அவன் வந்து ஒரு சின்ன பையன் அப்படிங்கும்போது இந்த மாதிரி குழந்தைங்கள்ட்ட எப்படி பேசணுன்றது கூட உனக்கு உங்களுடைய பண திமிரு வந்து கண்ணை மறைச்சிருச்சு. இந்த மாதிரி குழந்தைங்கள்ட்ட இதுவே வந்து உங்க வீட்டு பையனுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து ஏற்பட்டுருது அப்படின்னா அந்த பையனை நீங்க இப்படி தான் அடிப்பீங்களா? ஒரு வேளை அடிச்சிருப்பீங்களா? அப்போ இந்த வந்து பணக்கார திமிரு வந்து தயவு செஞ்சு எவ்வளவு பணம் இருந்தாலும் சரிதான், மனித நேயம் இல்லாத பணம் பயனற்றது. புரியுதுங்களா? இந்த 40 லட்சம் இந்த கார் வந்து கண்டிப்பா என்னை பொறுத்தவரைக்கும் இந்த பண திமிரு இருக்கிறதுனால இது என்னை பொறுத்தவரைக்கும் இது வந்து ஒரு அழிவு காலத்துக்கான அறிகுறி. அந்த நபருக்கு வந்து ஒரு 40 லட்ச ரூபா கார் வந்து தொட்டு பார்த்ததுக்கு அது என்ன அவ்வளோ பெரிய விஷயம் அது? நான் என்ன மேலே என்ன ட்ரெயின் பிளைன் இந்த மாதிரி பெரிய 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 பணக்காரங்களே வந்து இயல்பான நிலைமை வந்து என்னவோ அல்லது மக்கள் கூட வந்து எப்படி இயல்பாக பழகணுமோ அதை வந்து அந்த பழக்கத்தை வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க தான் மிகப்பெரிய பணக்காரர்கள் லிஸ்ட்ல வந்து வராங்களே தவிர உங்களை மாதிரி இந்த வெறும் 40 லட்ச ரூபா காரு, 40 லட்ச ரூபா காருக்காக அந்த பையனை தொட்டு பார்த்தான் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த பையனை போயிட்டு நீங்க வந்து அடிச்சதாக சொல்லப்படுது. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்க வீட்டு குழந்தைங்களா இருந்தா நீங்க இந்த மாதிரி செய்வீங்களா? சின்ன பையன், அந்த பையன்கள்ட்ட வந்து ஒரு மனித நேயம் அப்படிங்கிறது, பணம் வந்து மனித நேயத்தை முதல்ல நீங்க வந்து கத்துக்கோங்க. பணத்தை சம்பாதிக்கிறத கத்துக்கிறத விட மனித நேயம் கற்றால் நல்லா இருக்கும். எல்லாருமே வந்து குழந்தைங்களை குழந்தைங்களா மதிங்க, மனுஷனை மனுஷனா மதிக்க கத்துக்கோங்க. பணம் வந்து செத்தா வந்து பணம் வந்து உங்க குழியில உங்க மேல போட்டு மூட மாட்டாங்க, பணத்தை எடுத்து வச்சிருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி பணம் வந்து பயன் இல்லாதது. பணம் வந்து நமக்கு வந்து வாழ்றதுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அது ஓகே. ஆனா இந்த மாதிரி அகங்காரம் பிடிச்சி மனிதன் யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம அந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்கள்ட்ட வந்து அந்த பணக்கார புத்தியை வந்து தயவு செஞ்சு காமிக்காதீங்க.